பெண்களோட பவர் என்ன அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அதனால் அது அவருக்கும் சேர்ந்து தான் அந்த நன்றி. அப்புறம் எனக்கு தீபாக்கா அப்படி ஒரு மாதிரி, அக்கா இன்னசென்ட்டை விட்றாதீங்கக்கா, இன்னசென்ட் தான்க்கா க்ரியேட்டிவிட்டி ஹெல்ப் பண்ணும், நீ இப்படியே மாதிரி சிரிச்சுட்டே இருக்கா, நீ பயப்படாதக்கா, நல்லா எழுதுக்கா, நல்லா எழுதிருக்கீங்க. ஸோ எங்கள் அக்கா முத முத புத்தகம் எழுதியிருக்காங்க. ஏன் பாதி பேர் தான் கை தட்டுறீங்க, எல்லாரும் தட்டுங்களேன், அப்படியே அமைதியாக இருக்குது. ஜாபர் பனாகி ஈரானில் படம் எடுக்கிற அளவுக்கு இங்கே பெண்கள் எழுத வர்றது கஷ்டம். அதனால் ஒருத்தவங்க எழுத வந்திருக்காங்க, அவங்க மேலே வரவேறுங்க, கை தட்டுங்க, சந்தோஷமாக இருங்க. அப்புறம் எங்கள் அக்கா, நான் எப்படி சொல்கிறேன்னா வந்து இந்த கதைகள் வந்து இப்போ நான் என் வாழ்க்கையில் நான் அனுபவிக்கவே இல்லாதனாலும் என்னோடய தங்கச்சிகளும் என் அக்காக்களும் என் ஊரில் இருக்க பெண் மாந்தர்களும் அனுபவிக்கிறத கேட்டு அதை முடிஞ்சளவுக்கு என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் கருத்தியலாக பிரச்சனை வராமல் நான் ஒரு ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த கதைகளில் நிறையா கதைகள் வந்து அக்கா வந்து அனுபவிக்கலைனாலும் கேட்ட கதைகள். அந்த கேட்கும்போது நானும் நிறையா கதைகள் நான் கூட இருந்திருக்கேன். அந்த கதைகளெல்லாம் வந்து இப்படி எப்படி ஒர்க் ஆஃப் ஆர்ட்டாக மாற்றுறாங்க, எப்படி ஒரு ரைட்டிங்குள்ளே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க, அது அப்போ அது எனக்கு அது ஒரு மாதிரி இமேஜினே பண்ண முடியல. ஏன்னா ஒவ்வொரு கதையில் நம்ம கேட்போம், அதை ப்ரெசென்ட் பண்ணோம், அதை எடுத்து பண்ணும்போது அதை அனுபவிச்சவங்கள விட அதை ப்ராசஸ் பண்ணி அதை எழுதும்போது அதில் அனுபவிச்சவங்களோட கேரக்டராகவே நம்மளும் மாறி அந்தளவுக்கு பெயினை உணர்ந்தால் மட்டும்தான் இந்த டெக்ஸ்டெல்லாம் வரும். அது எனி ஒர்க் ஆஃப் ஆர்ட்டாக இருக்கட்டும், அது அப்படி தான். எனக்கு தீபா காட்ட எனக்கு பிடிச்சது இந்த கதைகள் எல்லாத்தையும் அவ்வளோ அழகாக அவங்க உணர்ந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு இதில் ரொம்ப பர்சனலாக நான் ஒரு கதையை படிக்கும்போது என்னோடய வீட்டில் நடந்த சம்பவம். இப்போ என்னோடய தங்கச்சிக்கு வந்து குழந்தை இல்லை குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லி நிறையா ட்ரீட்மெண்ட் பார்த்து நிறையா மெடிசன்ஸ் எடுத்து அதுக்கு வந்து லிவரே டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அதுக்கு வந்து வேறு வேறு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லாத அந்த பொண்ணு அவ்வளோ நெருக்கடியால் ஒரு பெரிய புறச்சூழலேருந்து வந்த ப்ரெஷர்னால் அகத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டு அந்த பொண்ணு இன்றைக்கி ஒரு பேஷண்ட்டாகவே இருக்குது. எனக்கு அந்த கதை படிக்கும்போது எனக்கு வந்து பயங்கர பெயினாக இருந்துச்சு. இந்த கதையை அவங்க எடுத்து எழுதி ப்ரெசென்ட் பண்ணது வந்து இதுவும் தீபாக்காவோட ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வந்தது தான். இப்போ எனக்கு என்னென்னா இந்த அக்கா கதைகளில் வந்து எனக்கு இந்த இது இந்த இதுன்னு சொல்லலை, எனக்கு அப்ட்ராக்டாக அவ்வளோ இமேஜஸ் எனக்கு வந்துச்சு. நம்மளோட இந்த பயணத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் கேட்க தவறி இருக்கோன்ற கதைகள் எனக்கு இமேஜஸ் வந்துச்சு. எனக்கு அந்த ஒரு அம்மாட்ட போய் நீ எப்பம்மா பிறந்த அப்படின்னு கேட்பாங்க ஒரு பொண்ணு, அவளோட பிறந்தநாள் அவளுக்கு தெரியாது. எனக்கு அப்போ தான் ஹிட் ஆகுது, நான் என் அம்மாவோட பிறந்தநாள் எனக்கு தெரியுமா, நான் இந்த மாதிரியான விஷயங்களை எந்தெந்தெல்லாம் நான் தொலைச்சிருக்கேன், நான் எதை கேட்க விட்டுருக்கேன் எனக்கு தெரியாது. இப்போ அவங்ககிட்ட கேட்டால் அவங்களுக்கும் தெரியாது, அவங்களுக்கும் உண்மைக்கே தெரியாது எப்போ பிறந்தேன்ட்டு. எனக்கு அந்த மாதிரி ஒரு அன்றாடத்தில் நிகழ்கிறத அதை ஒரு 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 இலக்கியத்துக்குள்ளே கொண்டாந்து அதை ப்ரெசென்ட் பண்ணுறதுன்றது அது பெரிய ஒரு விஷயம். எனக்கு இது தீபாக்கா தொடர்ந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் எனக்கு அதான் ரொம்ப மைண்டூட்டாக இருக்கும், ரொம்ப தின்னாக இருக்கும், அதை டிஸ்கஸ் பண்ணுமா நம்மளுக்கு தோணும்.
அந்த ஜீரோ வேஸ்டேஜில் வர கதைகளாக இருக்கட்டும், எனக்கு வந்து அதெல்லாம் வந்து ஒரு பொருள் உள்ளே வரப்போது, அது உள்ளே வரும்போது அந்த பெண்ணோட மனது எவ்வளோ பதட்டப்படுது, இதுக்கு நம்ம இது எப்படி பர்மிஷனை வந்து நம்ம வந்து எந்தெந்த அதுக்கு ஒரு ஸ்டோரி நரேட் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கு ஒரு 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 கதையை வந்து நம்ம வந்து பின்ன வேண்டியிருக்கு, அதுக்கு டிசைன் பண்ண வேண்டியிருக்கு, அதை போய் ஒரு தொட்ட பர்மிஷன் கேட்குறதுக்கு நீ இப்படி ஒரு கதை சொல்லுன்னு சொல்ல வேண்டியிருக்கு. அது எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான். இப்போ நானும் நிலாவெலாம் அது மாதிரி நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி எனக்கு நிறைய அன்றாடத்தில் இருக்க கதைகள் எனக்கு தெரிஞ்சு. அக்கா தொடர்ந்து எழுதுங்க. நான் வந்து ரொம்ப நாள் ஆசைப்படுறது தான். இப்போ நான் கூழாங்கல்லும் கொட்டுக்காளியும் வந்து நான் எழுதாமல் ஒரு பெண் முழுக்க முழுக்க எழுதி கொடுத்துருந்தா அது எப்படி இருந்திருக்குன்றதை நான் ரொம்ப ஏங்குவேன். ஸோ அதனால் எனக்கு கவலை இல்லை. எங்கள் தீபாக்கா வந்துட்டாங்க. நான் அடுத்த கதை நான் அவங்களே எனக்கு எழுதி கொடுப்பாங்க நான் நம்புறேன். நான் சும்மாவே சொல்லிட்டு இருப்பேன், அக்கா நீங்கள் எழுதுக்கா, நீங்கள் சொல்லுங்கக்கா, நம்ம அந்த மாதிரிக்கா ஒரு கதையை நீங்கள் சொல்லுங்கக்கா உங்கள் கதைகளை அப்படின்ட்டு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் பயம் இருக்க தான் செய்யும். ஏன்னா இவ்வளோ பெரிய இடத்துல இருந்து வந்து இப்போ நானும் தான் ஒரு கதை எழுதிட்டு தமிழ் அப்பாவுக்கு அனுப்பிச்சிட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்க மாதிரி அந்த பயம் இருக்கணும். அந்த பயம் வந்து பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி, அது ப்ரெஷராக எடுத்துக்க வேண்டாம். அதை பயப்படாமல் தொடர்ந்து எழுதுங்க. எனக்கு ரொம்ப எனக்கு அதான் இப்போ எதை கோர்வையாக பேசுகிறது எதை விட்றதுன்னு தெரியல. ஏன்னா எனக்கு பர்சனலாக அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் சென்னைக்கு வந்து ஒரு 13 வருஷம் கழித்து ஒரு நல்ல உணவை சாப்பிட்ருக்கேன்னா அது தீபாக்கா சமைச்சு கொடுத்த உணவை தான் நான் சாப்பிட்ருக்கேன். அந்த கோவிட் டயத்துலேருந்து எல்லாத்துலேயும் எனக்கு அவ்வளோ பர்சனலாக எமோஷ்னலாக அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எனக்கு எதை சொல்கிறதுன்னு தெரில. அக்கா இப்போ வந்ததே லேட்டு தான். நீங்கள் சீக்கிரம் அடுத்தடுத்து கதைகளை எழுதுங்க, தொடர்ந்து எழுதிட்டே இருங்க. நான் எல்லோரும் கதைகளை பற்றி பேசுவோம், இது பண்ணுவோம். நான் விமர்சனம்லாம் பண்ணுறதுனா என்ன சொல்கிறது, நீங்கள் நான் கதையை கொடுக்கும்போது நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள், நீங்கள் கொடுக்கும்போது நான் விமர்சனம் பண்ணுறேன். எனக்கு எப்போயும் ஒரு வாட்டி சொல்லிட்டேன் உங்களுக்கு, அந்த அக்கா கதையை பிடிச்சிட்டு, அக்கா கதையை பிடிச்சிட்டு அதை வந்து ஒரு ட்ராமா வாயிட்டு என்கிட்ட வந்து பார்த்தாலே வந்து நீ ஏதோ விமர்சனம் பண்ணினா இதாக இருக்கடான்றாங்க. அக்கா நான் கதை கொடுக்குறேங்க, அடுத்து இப்போ நான் எழுதி முடிச்சிட்டேன், போட்டு பொல பொலம் பொலங்க, நான் சந்தோஷமாக இருக்கிறேன். ஸோ ரொம்ப சந்தோஷம் எல்லோரும் இங்கே வந்ததுக்கு. அம்மா அப்படியே சிரித்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது அந்த சந்தோஷத்தை கொடுக்குறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அது எனக்கு அண்ணனும் சரி எல்லாரும் சரி எல்லோரும் வந்ததுக்கு இது எங்கள் குடும்ப நிகழ்வு தான். ஏன்னா நானும் இந்த நிலத்தில் கோயில்பட்டி நிலத்துலேருந்து தான் உருவானவன். சரி, அது குடும்ப நிகழ்வு. எங்கள் எல்லோரும் வந்துக்கிட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வந்து வாழ்த்துனவங்களுக்கும் ரொம்ப நன்றி. தீபாக்காவுக்கு இன்னொரு வாட்டி எல்லோரும் கிளாப் பண்ணுங்கள். தொடர்ந்து எழுதுங்கக்கா.